csk அணியை தோற்கடித்த rcb, ஆனா ஒரு ட்விஸ்ட், தெறிக்க விட்ட கோலி ரசிகர்கள். 2024 ipl தொடரில் மிகப்பெரிய போட்டியாக பார்க்கப்படும் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகளுக்கு இடையேயான போட்டிக்கு முன் ஒரு விஷயத்தில் பெங்களூர் அணி முன்னிலை பெற்றுள்ளது. அதாவது இந்த இரண்டு அணிகளில் எந்த அணிக்கு சமூக ஊடகங்களில் அதிக ஆதரவு உள்ளது என்ற புள்ளி விவரம் ஒன்று ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கிறது. இந்த போட்டிக்கான எதிர்பார்ப்பு இந்தியா முழுவதும் அதிக அளவில் உள்ளது. இந்த போட்டியில் வெல்லும் அணி 2024 ipl தொடரில் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் என்பதால் இந்த எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த நிலையில்தான் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது. அதில் இந்தியா முழுவதும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு சமூக ஊடகங்களில் அதிக ஆதரவு இருப்பது போன்ற இந்திய வரைபடம் வெளியிடப்பட்டிருக்கிறது. சுமார் 30% இடங்களில் மட்டுமே csk அணிக்கு ஆதரவு இருப்பது போல இந்த வரைபடம் காட்டுகிறது. இதன் மூலம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு இந்தியா முழுவதும் ஆதரவு இருப்பதாக தகவல்கள் பரவி வருகிறது. இதுவரை ipl கோப்பை வெல்லாத போதும் பெங்களூரு அணிக்கு சமூக ஊடகங்களில் அதிக ஆதரவு எப்போதுமே இருக்கும். அதுதான் எப்போதும் நடந்துள்ளது. குறிப்பாக விராட் கோலிக்கு பல இளம் தலைமுறை ரசிகர்கள் உள்ளனர். அவர்கள் பலரும் சமூக ஊடகங்களை அதிகம் பயன்படுத்தும் நபர்கள் என்பதால் அந்த அணிக்கு அதிக ஆதரவு இருப்பதாக புள்ளி விவரம் காட்டப்பட்டுள்ளது. இந்த புள்ளி விவரங்களுக்கு எதிராக csk ரசிகர்கள் சமூக ஊடகங்களில் பொங்கி வருகின்றனர். போட்டியின் போது csk அணி ரசிகர்களே மைதானத்தில் அதிக அளவில் இருப்பார்கள் எனவும், போட்டிக்கு முன் எந்த அணிக்கு ஆதரவு இருக்கிறது என்பது முக்கியமில்லை, போட்டியில் யார் வெல்கிறார்கள் என்பதுதான் முக்கியம் என csk ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் தோனி போட்டியில் பேட்டிங் இறங்கினால் சமூக ஊடக ஆதரவு எல்லாம் தூள் தூளாக போய்விடும் எனவும் மார்த்தட்டி வருகின்றனர். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இரண்டாவது இடத்தை பிடிக்க என்ன செய்ய வேண்டும்? ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணி 17வது சீசனில் முதல் 8 போட்டிகளில் ஒரே ஒரு வெற்றியை மட்டும் பெற்ற நிலையில் அடுத்து தொடர்ந்து அதிரடி காட்டி வருகிறது. முதல் 8இல் ஒரு வெற்றியை பெற்ற rcb அடுத்த 5 போட்டிகளிலும் rcb அபார வெற்றிகளை பெற்று அசத்தி வருகிறது. இதனால் நெட் ரன் ரேட்டும் அபாரமாக இருக்கிறது. rcb அணி கடைசியாக டெல்லி கேபிட்டல்ஸுக்கு எதிராக களமிறங்கிய 187 ரன்களை மட்டுமே அடித்த நிலையில் டெல்லியை 140 ரன்களுக்கு சுருட்டி 47 ரன்கள் வித்தியாசத்தில் வென்று புள்ளி பட்டியலில் 5வது இடத்தை பிடித்துள்ளது. rcb அணி கடைசி 5 போட்டிகளிலும் அபார வெற்றிகளை பெற்றதால் அந்த அணி 13 போட்டிகளில் 6 வெற்றிகள் 0.387 நெட் ரன் ரேட்டுகளுடன் 5வது இடத்தை பிடித்துள்ளது. rcb அணி இப்படி திடீரென்று அசுர ஃபார்முக்கு திரும்பி இருப்பது சிஎஸ்கேவுக்கு தான் பெரிய பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இரு அணிகளும் சந்திக்கும் கடைசி போட்டிதான் பிளே ஆஃப் சுற்றின் 4வது ஆட்டத்தை இறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது. சிஎஸ்கேக்கு எதிரான கடைசி போட்டியில் rcb அணி 18 ரன்கள் வித்தியாசத்தில் வென்றாலோ அல்லது 18.1 என்ற ஓவர்களில் இலக்கை எட்டி வெற்றியை பெற்றாலோ சிஎஸ்கேவை 5வது இடத்தில் தள்ளி rcb 4வது இடத்தை பிடித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும். csk இரண்டாவது இடத்தை பிடிக்க பஞ்சாப் அணி சன்ரைஸ்க்கு எதிரான வெற்றியை பெற வேண்டும். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.